ரம்யா, எங்க கார்ப்பரேட்டுக்கு இன்னும் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணலாமே.
உங்க experience is much needed to us.
அம்மா, கொஞ்சம் பிரேக் எடுங்கம்மா.
ஒரு சீனியர் ஹெச்ஆரா என்னோட 30 இயர்ஸ் பீப்புள் மேனேஜ்மெண்ட்லேயே போயிடுச்சு. பட் இப்போ எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்கு. சியர்ஸ்.
வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers Senior Living by Casagrand. Life begins at 50.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது செவன்த் சென்ஸ். ரொம்ப முக்கியமான நகர்வுகள் ஒவ்வொரு நாளும் நடந்து வருகிறது. அதை நாம் தினமும் 7 மணி அப்படின்ற கணக்கில் நம்ம செவன்த் சென்ஸ் அப்படின்றது பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைய செவன்த் சென்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்றைய நாளில் வந்திருப்பது பாமகவின் திசை அப்படின்ற, அது எங்கே எதை நோக்கி நகர்கிறது பாமக அப்படின்ற கேள்வியை பற்றியதுதான். பாமக அப்படின்றது தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத கட்சின்றதை எல்லோரும் அறிவோம். ஒரு 5% அப்படின்ற வாக்கு சதவீதத்தை கன்சிஸ்டண்டாக தொடர்ந்து வைத்து வருகிறார்கள். நீங்கள் 2011 இருந்து எல்லா எலெக்ஷன் எடுத்து பார்க்கலாம். தனித்து 2016 களம் கண்டார்கள் திரு அன்புமணி அவர்களை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி. அப்பவும் அந்த 5.6%, 5.4, 5, 5.4 அப்படின்னு மாற்றி மாற்றி அந்த 5% தான் தொடர்ந்து இருக்கிறார்கள். திமுகவுடன் கூட்டணி, அதிமுகவுடன் கூட்டணி, தனித்து அப்படின்னு எங்கே போனாலும் அந்த 5% அப்படின்ற நம்பரை மெயின்டைன் பண்ணிட்டு வரக்கூடிய கட்சி. அந்த கட்சி இப்போ ஒரு திரு அன்புமணி அவர்கள் வசம் வந்தது 2024. அவர் வந்து பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார் 2024. அவருக்கு அதுல பெரும் பெரும் வெற்றி கிடைக்கல, திமுக மட்டும்தான் கிடைச்சது அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அப்படிலாம் போயிட்டு இருக்கிற 26 அவர்கள் முடிவு என்ன அப்படின்ற கேள்வி இருந்தது. சமீப நாட்களாக நடக்கிறத பார்க்குறோம். லாஸ்ட் ஒரு 1 இயராகவே அவர்கள் இருவருக்கும், தந்தை மகன் இருவருக்கிடையே, இரண்டு மருத்துவர்களுக்கும் இடையே ஒரு மோதல் போக்கு இருந்து வருகிறது. இருவரும் மாறி மாறி கட்சியிலிருந்து நிர்வாகிகளை நீக்குவது அப்படின்னு பல விஷயங்கள் நகர்ந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று ரொம்ப முக்கியமான டிசம்பர் மாதத்தில் ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய செயற்குழு மற்றும் பொதுக்குழு அது இன்று சேலத்தில் நடந்தது. சேலம் அப்படின்றது அவர்களுக்கான கோட்டையும் கூட. திரு அருள் அவர்கள் அங்கதான் இருக்கிறார். அவர்தான் முக்கியமான ஆளாக இருந்து பாமகல திரு ராமதாஸ் அவர்கள் தரப்பை அங்கே க்ளூவாட்ட இருக்கக்கூடிய நபர். அவருடைய கோட்டையில அவர் நடத்தியிருக்கக்கூடிய அந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழு, அதில் திரு ராமதாஸ், அவருடைய மகள் ஸ்ரீகாந்தி உள்ளிட்டோர் பேசிய பேச்சு, திரு GK மணி அவர்கள் முன்வைத்த கோஷம் உள்ளிட்டவை பெரும் பேசுபொருளாகி இருக்கிறது. இது வெறும் பேச்சா இல்ல கூட்டணி கணக்கா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதற்காக இன்று நம்மோடு நமது ஆசிரியர் நமக்கு விளக்க இருக்கிறார். வணக்கம் சார்.
இன்றைய செவன் சென்ஸ்ல ரொம்ப முக்கியமான விஷயம், முற்றும் பாமக பிளவு. எதை நோக்கி செல்கிறது பாமக இந்த மோதல்?
இதுக்கு பெட்டர் நீங்கள் சொல்வீங்க, நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். வீழ்ச்சியை நோக்கி செல்கிறது பாமக, வேறு ஒன்றுமே இல்லை. அவர்களுக்குள்ள கொள்கை மோதல் கிடையாது, கோட்பாடு பிளவு கிடையாது. அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான சண்டை. அதற்கு காரணம் பேரனுக்கு கொடுக்க வேண்டிய பதவி, அதனால் வந்து அக்கா கோச்சிட்ருக்கிறாங்க. ஸோ வந்து சகோதரிக்கும் சகோதரருக்குமான மோதல். சகோதரி சைடில் வந்து அப்பா இருக்கிறாரு, அதற்கான காரணம் சகோதரியுடைய மகனுக்கு வந்து பொறுப்பு கொடுக்காது. அப்பயுமே கூட திரு அன்புமணி வந்து பொறுப்பு கொடுக்கூடாதுலாம் சொல்ல, அப்புறமா கொடுத்துக்கலான்னார். இப்போ தானே வந்திருக்கிறாரு பாப்போம்னு சொன்னார். அப்போ எந்த கட்சி நானோ என்னுடைய வம்சமோ என்னுடைய குடும்பத்தினரோ சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்குள்ளே காலடியே எடுத்து வைக்க மாட்டோம்னு சொல்லி வன்னிய சமூக மக்களுடைய பேராதரவை பெற்றதோ அந்த கட்சியில் வந்து என் பேரனை ஏன் உள்ள விடலை, என் பொண்ணை ஏன் நீ சேர்க்க மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இன்னொரு பக்கம் திரு GK மணி அவர்களுடைய மகன் திரு தமிழ்குமரனுக்கு வந்து ஏன் பதவி கூடாது அப்படின்னு இதை மாதிரி வந்து எல்லா கட்சியையும் போல வாரிசுகளை முன்னிறுத்துவதற்காக நடந்த விஷயம். அதனால் வந்து வன்னிய சமுதாய மக்கள் அதிர்ச்சியில் உறைந்து இது கதைக்கு ஆகாது போல தெரியுதே அப்படிங்கிற கவலை இருக்காங்க. நீங்கள் குறிப்பிட்டது போல 5% அப்படிங்கிறது வந்து இயல்புல இல்லை, அது வந்து முடிஞ்சிருச்சு. 5% எப்பயுமே அவங்க வந்து 4ஐயும் தொட்டதில் 6ஐயும் தொட்டதில். As you rightly mention, they were always consistently maintained the 5%. They never touched 4, they never touched 6 also. So இந்த முறை வந்து இந்த 5ங்கிறதே கிடையாது அப்படிங்கிறது ஆயிடுச்சு. அதுவும் ரெண்டா ஒரு 4ன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நான் ரொம்ப மோசமாக நம்ம யோசிக்க வேணாம். 4 அப்படின்னு 4மே ரெண்டாக பிரியும் போது அது வந்து 2.5 1.5 3 1 அப்படின்னு பல கட்டங்களாக பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு பெரிய பின்னடை சந்திக்கிறது. தமிழ்நாட்டில் பெரும் சமூகங்களுக்கு நிறைய கட்சிகள் இருந்தன. எல்லா கட்சிகளுமே பெரும் பின்னடைவை சந்தித்துட்டு முக்குலத்தோருக்கான கட்சிகள், கவுண்டர் சமுதாயத்துக்கான கட்சிகள், நாடார் சமுதாயத்துக்கான கட்சிகள் எல்லாமே காணாமல் போச்சு. வன்னியர் சமுதாயத்துக்கான கட்சி மட்டும் கன்சிஸ்டண்டாக இருந்தது. 2026 தேர்தலில் வன்னியர் சமூகத்துக்கான கட்சியும் ஒரு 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 பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும்னு தெரியுது.
இந்த இதுல தான் நமக்கு வரக்கூடியது இன்றைய பேச்சு. அதுல வந்து அன்புமணி பின்னணியில் RSS இருக்கிறது அப்படின்னு ஸ்ரீகாந்தி அவர்கள் பேசினார். என்ன நீங்க வந்து GK மணி வந்து திமுகவின் கைக்கூலின்னு சொல்றீங்க, நீங்க யாரு, நீங்க RSS கைக்கூலி தானே அப்படின்ட்டு நீங்க அப்படின்னு சொன்னார். அவங்க நீங்க அப்படின்னு பொருட்படுத்தியது திரு அன்புமணி அவர்களை. அன்புமணி பின்னணியில் RSS என ராமதாஸ் அவர்களுடைய தரப்பு குற்றச்சாட்டு.
நீங்கிறதும் நீங்கிறதும் ஒன்று தான். அது வந்து சகோதரிக்கு சகோதரருக்குள்ளே உள்ள சண்டை, குடும்பத்தில் டெய்லி பேச்சில் நடக்கக்கூடியது. அதில் வந்து அது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. இதில் நமக்கு ஒரு கிளியர் சிக்னல் முதல் முறையாக நமக்கு ஒன்று கிடைக்குது. என்ன அப்படின்னா, 2000 கொஞ்சம் பின்னாடி யோசிச்சோன்னா 2024 டாக்டர் ஐயா மருத்துவர் அவர்கள் வந்து அதிமுக கூட கூட்டணியில் போகலாம்னு சொல்ல, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான் வந்து பாஜகவோட போகலாங்கிறத சொன்னார். அப்புறம் அதற்காக தகப்பன் ஒத்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அதுக்கு வந்தாங்க. அப்போ
அதிகாலையில நம்ம ஏர்லி மார்னிங்லேயே வந்து ஒப்பந்தம் கையெழுந்ததெல்லாம் பார்த்தோங்க.
ஆமாம், அப்போ வந்து அன்புமணி அவர்களுடைய விருப்பமாக பாஜகவும் ராமதாஸுடைய விருப்பமாக அதிமுகவும் இருந்தது அப்படிங்கிறத 2024 பார்த்தோம். இன்னைக்கு வந்து RSS உடைய ஆள் தானே நீ அப்படின்னு ஸ்ரீகாந்தி அவர்கள் சொல்லும்போது நமக்கு என்ன சிக்னல் கிடைக்குது அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியில் மருத்துவர் ஐயா வருவாரா அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பக்கத்தில் இருந்துச்சுன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேறு பக்கம் இருக்கும். அதிமுக வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்த உடனே திமுக உள்ள வந்துடும், பாஜக கூட்டணி ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி அப்போ அதிமுக திமுக ஒரு கூட்டணியில் இருக்காது. ஒரு காலத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒன்றா இருக்காது. அந்த மாதிரி வந்து இப்போ வந்து மருத்துவர் ஐயா சீனியர் அண்ட் ஜூனியர் ஒரு கூட்டணியில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு தெரியுது. அப்போ மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் RSS அப்படின்னு பின்பலத்தை சொல்லப்படக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணியில் வருவார்னு உத்தரவாதம் தெரியும். எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருதுல்ல, அதிமுக பாஜக கூட்டணியில் அதிமுக பாஜக தவிர யார் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். தமாக உள்பட பலர் இருக்காங்கிற பார்த்துருக்கோம். ஏசிஎஸ்லேருந்து ஜான் பாண்டியன்லேருந்து டாக்டர் கிருஷ்ணசாமிலேருந்து எல்லாருமே இருக்கிறாங்க. இது தவிர நமக்கு வந்து இப்போ பாமகவும் உத்தரவாதமாக வந்துடும் அப்படின்னு பாமகவில் டாக்டர் அன்புமணி ராமதாஸை விமர்சிக்கக்கூடிய அவருடைய சகோதரியை சர்டிஃபை பண்ணியிருக்கான்னு பார்க்குறோம். ஸோ அன்புமணியினுடைய பின்னணியில் RSS அப்படிங்கிறது மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, இரண்டு பிளவுகளும் ஒரே கூட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. மருத்துவர் வந்து திரையுலக நட்சத்திர அந்தஸ்துகளை நோக்கி கடுமையான விமர்சனங்களை எழுப்பினவர் சீனியர். அவர் ஒருவேளை விஜய் பக்கம் போக போகிறாரா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. இல்லை திமுக பக்கம் போவாரா, திமுக கூட்டணி உடையுமா, காங்கிரஸ்லாம் பிளவுமாங்கிற மாதிரி ஒரு பேச்சு வரும்போது அன்புமணி ராமதாஸ் எங்கே இருக்கிறாரோ, அன்புமணி எங்கே இருக்கிறாரோ அங்கே ராமதாஸ் இருக்க மாட்டார் அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கிது. அதுதான் அன்புமணி பின்னணியில் RSS அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பாஜக கூட்டணியில் இருந்தவர், ஒரு முறைக்கு பல முறை இருந்தார். 2000 அதுதான் சொல்ல, அதான் 2014லேருந்து வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருந்தவங்க.
2014 இருந்து தொடர்ந்து ஒரே கூட்டணியில் இருக்காங்க.
அதனால் வந்து அவர்கள் வந்து ஏதோ வந்து திமுக போல RSS பின்னணி அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து ரொம்ப அதிசயமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது.
என் நண்பர் மோடின்லாம் சொல்லுவார்.
எப்பயுமே சொல்லுவாங்க வந்து பாஜக பெரிய மரியாதை கொடுத்தது அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு வந்து எப்பயுமே ஒரு பெரிய கௌரவத்தை கொடுத்துருக்குறாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் ஒருவர் சுட்டி காட்டியது போல, நான் பாராளுமன்றத்துக்குள் காலடி எடுத்து வைக்க மாட்டேன் அப்படிங்கிற கொள்கையை டாக்டர் ராமதாஸ் வச்சிருந்ததுனால பிரதமர் வாஜ்பாய் வந்து பாராளுமன்ற அவையிலேருந்து வெளியே வந்து சந்திச்சார் டாக்டர் ராமதாஸை. ஸோ அவர் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க சந்திக்கிற ஒரு பழக்கம். பட் வந்து டாக்டர் ராமதாஸருடைய கொள்கைக்கு மதிப்பளித்து நான் வெளியே வந்து சந்திக்கிறேன்னு பிரதமர் வாஜ்பாய் வந்து சந்திச்சார். அந்த மாதிரி ஒரு பெரிய மதிப்பளித்தது. இப்போ வந்து அன்புமணி பின்னணியில் RSS அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து ஸ்ரீகாந்தி அவர்கள் பின்னணியில் யார் அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்குது. ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியில் இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னு தெரிகிறது. பிளவு அதிகரித்து கொண்டே செல்கிறது அப்படிங்கிறது தெரியுது. அதுதான் இதோடைய அன்புமணி பின்னணி RSS அப்படின்னு ஸ்ரீகாந்த் சொன்னதுக்கான பின்புலம் இதுதான்.
கொஞ்சம் நம்ம பின்னாடி நகர்த்தி பார்த்தோம்னா சார், இந்த இருவருடான சண்டையில வந்து சமாதானம் செய்ய பலர் முயற்சி செய்தனர். அதுல ஒரு முக்கியமானவர் பார்த்தோம்னா திரு குருமூர்த்தி அவர்கள். அவர் வந்து ஒரு RSS முத்திரையோடு அடையாளப்படுத்தப்படுபவர். அவரும் வந்து RSS ஐடியாலஜின்னு அடையாளப்படுத்திக்கல, பெருமையாக நினைக்கிறார், அவரும் தவிர்க்கல. அப்படி RSS வந்து ராமதாஸ் அவர்களுடன் நெருக்கமாக தான் இருந்திருக்கார் திரு குருமூர்த்தி அவர்கள். அப்படி இருக்கும்போது இந்த குற்றச்சாட்டுலாம் வரும்போதுன்றது பிஜேபியோடைய அட்டம்ப்டையும் தாண்டி திரு ராமதாஸ் அவர்கள் நகர்கிறார், அவர் மீது கோபம் கொள்கிறார், நீங்க எதுக்கு அன்புமணிக்கு அவர்கள் போறீங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணுமா?
திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு பிஜேபி ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து உள்ளங்கை நெல்லிக்கனின்னு தமிழில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாருக்கும். ஆனால் திரு இபிஎஸ் அவர்கள் பாஜக மேலே கோவப்பட மாட்டார். அவர் நான் வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறேன், ஓபிஎஸ்லாம் வேண்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க சேர்த்துக்கலாம்லங்க, சேர்த்துக்கலாம், அந்த மாதிரி தான் கணக்கு. நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்து பாஜக மீது கோபம் கொள்வதற்கான எந்த காரணமும் வாய்ப்பும் இல்லை. அவங்க வந்து ரெண்டு பேரில் யார் அப்படிங்கிறதுல இப்போ முதல்ல நிற்கிறாங்க. யார் இந்த ஒரிஜினல் அதிமுகங்கிற ஒரு சண்டை இருக்குல்ல, அது மாதிரி இப்போ யார் ஒரிஜினல் பாமக அப்படிங்கிறது சட்ட ரீதியாக தேர்தல் ஆணையத்தின் வழியாக பாமக வந்து என்னென்ன தான் இருக்குங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு.
அது ஒரு காரணமோ கோவத்திற்கு?
ரொம்ப கோவம் அது. அதாவதுங்க, எப்பயுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிஜேபி மேலே கோவப்படுறதுக்கான எந்த நியாயமான காரணம் இல்லை.
இல்ல பிஜேபி மேல கோவத்திற்கு சொல்றேன்.
உங்களுடைய பிள்ளையை நீங்கள் வந்து சொல்லியிருக்கணும், இல்லாட்டி உங்களுடைய பிள்ளை உங்களுக்காக நீங்கள் விட்டு கொடுத்துருக்கணும். ரெண்டு பேரும் அப்பாவும் விட்டு கொடுக்கல, பிள்ளையும் விட்டு கொடுக்கலன்னா எதிர உட்காந்து வேடிக்கை பார்க்குறவங்க என்ன செய்வாங்க? இப்போ அந்த யோசிக்கணும்ல. அப்போ வந்து மகனுடைய பின்னணியில் யாரோ இருக்கிறாங்க அப்படின்னா மகளுடைய பின்னணியில் யார் இருக்கிறாங்கன்னு கேள்வி வரும்ல. சரி, மருத்துவர் ஐயா சீனியர் வந்து இப்படி முடிவெடுத்துக்கிறதுக்கு என்ன காரணம்? இப்போ நான் சொல்லேன், பாமகவில் டாக்டர் அன்புமணிக்கும் டாக்டர் ராமதாசுக்கும் என்ன கொள்கை முரண்னு ஸ்ரீகாந்தி சொல்லட்டும். என்ன கொள்கை முரண்? வன்னியருக்கு இவர் எவ்வளோ பார்க்குறாரு, அந்நியருக்கு அவர் எவ்வளோ பார்க்குறாரா? யார் என்ன நடந்துருச்சு? ஒன்றுமே கிடையாது. என் பையனை கொண்டு வா, உன் பையனை கொண்டு வா, இவ்வளோதான் தகராறு. அப்போ நீங்கள் வந்து குடும்பத்தை உள்ளே கொண்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு அதை முன்னிறுத்தின ஒரு கட்சி, என் குடும்பத்தில் என்னைய கொண்டு வந்தியா, உன் குடும்பத்தில் உன்னைய கொண்டு வந்தியாங்க இருக்கா, சண்டை போட்டு பிளவுபடுத்தாங்கன்னா அப்புறம் நீங்கள் அதில் என்ன சொல்கிறீங்க? அதனால் பாஜக மீது டாக்டர் சீனியரோ ஸ்ரீகாந்தி அக்கா அவர்களோ கோவப்படுறதுல எந்த நியாயமும் இல்லை, அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. அது வந்து ஆர்எஸ்எஸ் இருக்குது, பிஜேபி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்குன்னா குருமூர்த்தி அவர்கள் ட்ரை பண்ணார். அது வந்து எப்படி பாஜக ட்ரை பண்ணோம் அந்த மாதிரி ட்ரை பண்ணாங்க. எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இருக்கிறதே ஒரே சமூகத்துக்கான ஒரே ஒரு கட்சி இருக்குது. அவங்க வந்து கொஞ்சம் நிறைய வளர்ச்சி பேசுகிறாங்க, ஒரு ஆல்டர்னேட்டிவ் பாலிட்டிக்ஸ் நிறைய பேசியிருக்காங்க. நான் பார்க்குறோம், விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் போடணும்னு சொன்னது பாமக தான். நிழல் பட்ஜெட் போட்டுட்டு இருந்த ஒரே கட்சி வந்து பாமக தான். அது மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாக நிறைய விஷயங்களை பண்ணாங்க. திருமாவளவன் அவர்களாலே தமிழ் குடி தாங்கி அப்படின்னு ஒரு பேர் சூட்டப்பட்டவர் டாக்டர் ராமதாஸ் வந்து பொங்கு தமிழ் பேரவை நினைக்கிறேன், if I'm not wrong, Tamil இசைக்காக ஒரு பெரிய ஒரு முயற்சி நடத்தினவர். அந்த மாதிரி நிறைய கன்ஸ்ட்ரக்டிவான விஷயங்கள் பாமக பண்ணுச்சு. அந்த கட்சி இப்படி தேயும்னா அதை யார் தடுக்க முடியும்? நீங்கள்லாம் எங்களை தேய்க்க வேண்டாங்க, நாங்களே தேஞ்சு கொடுன்னு சொல்லி சொன்னால் who can stop that?
Okay, இதுல தான் நமக்கு இந்த பின்னணி, இது சண்டை, இதெல்லாம் பார்க்கும்போது யார் பின்னணி எல்லாருன்றது பார்க்கணும். ஆர்எஸ்எஸ் பின், அது அன்புமணி பின்னால் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
ஸோ தொண்டர்கள் பின்னாடி யார் பின்னாடி விடுங்க?
இப்போ தொண்டர்கள் முதல்ல யார் பின்னால் கண்டுபிடிக்கணும்ல.
தொண்டர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு 90% வந்து டாக்டர் அன்புமணி பின்னாடி தான் இருக்கிறாங்க. நம்ம வந்து கட்சி அமைப்பு ரீதியாக பெரும்பான்மை எம்எல்ஏக்கள், முன்னாள் உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள் நம்ம கண்கூட பார்த்தோம். நாமளே அங்கே பேட்டி எடுக்க போகும்போதே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து நிறைய புதுமுகங்களுக்கு பதவி கொடுத்துட்டு இருந்தார். நீ தான் இனிமேல் மாவட்ட தலைவர், நீ தான் இனிமேல் மாவட்ட பொதுச்செயலாளர், நீ தான். அப்போ என்ன அர்த்தம்னா ஏற்கனவே இருக்கிறவங்களாம் அங்கே தான் இருக்கிறாங்க அர்த்தம். அப்போ புதிதாக உருவாக்கி கொடுத்தா. ஸோ
அவர் கூட்டின மாவட்ட தலைவர்கள் செயலாளர் கூட்டத்தில் கூட அதிகமானவங்க வரவே இல்லை, அங்கதான் ஃபுல்லா போய் பிரசன்டா இருந்தாங்க.
கண்கூடாக பார்த்தோம். அவர் வந்து நான் நீக்கினேனாரு, நான் சேர்க்க மாட்டேனாரு, எச்சரிக்கை கொடுத்தாரு. டாக்டர் அன்புமணியை நீக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம், இப்போ கூட அந்த இந்த கூட்டத்தை ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறோம் சொல்லிட்டே இருந்தாங்களே தவிர கட்சி அவங்கள்ட்ட தான் இருக்குது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. ஸோ நீதிமன்றத்துலேயும் அதே வாய்ப்புகள் தான் வந்து இவங்க எவ்வளோ வழக்கான பார்க்குறோம். நம்ம வந்து திரு இபிஎஸ் திரு ஓபிஎஸ் கேஸ் எல்லாரும் பார்த்தோம். அதே போல் பெரும்பான்மை எங்கே இருக்குதோ அங்கே தான் கொடுக்குறத வழக்கமாக வச்சுருக்காங்க. எல்லா பக்கமே பார்த்துருக்காங்க. அவங்க வந்து எல்லா எந்தெந்த கட்சிலாம் ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா பிரச்சனை பார்த்து. ஸோ எங்கே பெரும்பான்மை இருக்கிறாங்களோ கொடுக்குறதா வழக்கமாக வச்சுருக்காங்க. அப்போ வந்து கண்கூடா தெரிகிறது தொண்டர்கள், வன்னிய சமுதாய மக்கள், இளைஞர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாமக நிர்வாகிகள் பெரும் பகுதியாக டாக்டர் அன்புமணி பக்கம் தான் இருக்கிறாங்க. ஆனால் அது ஓவராலாக குறைஞ்சிட்டு வருதுங்கிறதுல அந்த அளவில் சரி பாதி கூட டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பக்கம் இல்லைங்கிறது அவங்க எல்லாருக்குமே தெரியும்.
இது வந்து நம்ம மெட்டீரியலிஸ்டிக்கா ஆகிற இடத்துல இருக்கா? அவங்களுடைய இது வந்து அவருக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கா? தேர்தல் காலத்துல இருவர் அப்படின்றது ஈக்குவலா பாக்குற மாதிரி இருக்காங்களா, இல்ல அவர் திரு அன்புமணி அவர்களுக்கான தேவை அப்படின்றது கட்சிகள் மத்தியில் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அன்புமணி அவர்களுக்கு தான் முன்னுரிமை கிடைக்கும். ரெண்டு பேரில் டிமாண்ட் வந்து
பட் ராமதாஸ்ன்ற ஒரு டாக்டர், அவர் ஐயா, நம்ம எல்லாரும் மதிக்கக்கூடாதுன்னு சிஎம் அவர்கள்ல இருந்து எதிர்கட்சி தலைவர்ல இருந்து பிரதமர் வரைக்கும் எல்லாருமே வந்து மதிக்கக்கூடிய தலைவராக இருக்கார். ஸோ அவருக்கான ஸ்டேச்சர் அப்படின்றது இருக்குதானே செய்யும்.
நோ டவுட், நோ டவுட் அது இருக்குதான் செய்யும். மரியாதை மரியாதையாக இருக்கும், சீட்டு வந்து வேறு பக்கம் இருக்கும், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து கலைஞர் சொல்வார்ல, உங்களுக்கு இதயத்தில் இடம் கொடுக்குறேன் அப்படின்னு சீட் கொடு. அது மாதிரி வந்து டாக்டர் மருத்துவர் அவர்களுக்கு வந்து இதயத்தில் இடம் கொடுப்பாங்க, அன்புமணி அவர்களுக்கு வந்து சீட்டு கொடுப்பாங்க. அது இல்லாட்டி அதிகமாக இருக்கும், இல்லாட்டி ரெண்டு வேறு வேறு கூட்டணி போகணும், இல்லாட்டி ரெண்டும் சேர்ந்து வச்சுக்கணும். அது வந்து அவங்க அநேகமாக இப்போ நடக்கக்கூடியதெல்லாம் பார்க்கும்போது வந்து குடும்பத்தகராறு முற்றிக்கொண்டே போகிறது. அழகிரியும் ஸ்டாலினும் சண்டை போட்டால் யாருக்கு நட்டம்?
திமுகக்கு.
அவ்வளோதான். எளிமையான கேள்வி, எளிமையான பதில், அது ஒன்றும் குழப்பமே கிடையாது. அப்போ வந்து அப்பாவும் பிள்ளையும் சண்டை போட்டால் பாமகவுக்கு நட்டம். பாமகவுடைய சீட்டு பேரம் குறையும், அவங்க வந்து வாக்கு வங்கி குறையும், அவங்களுக்கு ஓட் பேங்கே அவங்களுக்கு வந்து வீக் ஆகும். அப்போ அவங்க வந்து அப்பா பிள்ளைகளை சண்டை போட்டுருந்தாங்கன்னா அது அவங்களாம் நட்டமாக போகுது. மரியாதை டாக்டர் அன்புமணி டாக்டர் ராமதாஸ் மேலே யாருக்குமே குறைய போகிறது, அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. அவர் வந்து உண்மையான ஒரு சமூக நீதிக்கான ஒரு முயற்சியில் பண்ணவர், நிறைய பேர் ஆரம்பிச்சார். அவருடைய கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். தாட் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நடைமுறைக்கு ஆச்சா இல்லையாங்கிறது வேறு விஷயம். ஆனால் தாட் வந்து ரொம்ப லார்ஜராக இருந்துச்சு, ரொம்ப அந்த மேக்னிடியூட் ரொம்ப பெருசு. அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. நடந்துச்சா இல்லையா, நடக்க முடியுமா அப்படிங்கிறலாம் செகண்ட் தாட்டு. அவர் வந்து 10.5% இடஒதுக்கீடு உட்பட பல விஷயங்களை வந்து இடஒதுக்கீடுக்கான போராட்டம், விழுப்புரத்து பக்கத்தில் வந்து ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டை ரெண்டாக துண்டிச்சு ஸ்தம்பிச்சு நின்னது, இதெல்லாம் மாதிரி பெரிய போராட்டங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அதில் டாக்டர் ராமதாஸுடைய உழைப்பு வந்து யார் அவரே பலமுறை சொன்னது போல் கிராமம் கிராமமாக கிராமம் கிராமமாக போய் வன்னிய சமுதாய மக்களை ஒருங்கிணைச்சதில் டாக்டர் ராமதாஸுக்கு இணையாக முன்னையும் பின்னையும் இன்னொருத்தர் சொல்ல முடியாது. அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் அது என்ன செய்ய முடியும், அம்பேத்கர் மேலே ஒரு பெரிய மரியாதை இருக்குது அப்படி என்ன ஓகே, அம்பேத்கர் வந்து மரியாதைக்குரியவர், அவ்வளோதான். அப்புறம் அடுத்த திருமாவளவன் தான் போய் நிற்கணும். உங்களுக்கு புரியுங்களா? நீங்கள் அம்பேத்கர் மரியாதைக்குரியவர்னா ரைட், அவருக்கு இன்னைக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்க முடியல. அதுபோல் வந்து ஒரு மரியாதைக்குரிய தலைவராக டாக்டர் ராமதாஸ் இருப்பார், அதில் எந்த குழப்பம் இல்லை. அவர் சார்ந்திருக்கக்கூடிய அணிக்கு வந்து சீட்டுகள் வந்து குறைவாக இருக்கும். அது நீங்கள் இப்போ இந்த எலெக்ஷன் சீசன்லேயே நீங்கள் பார்ப்பீங்க. அது வந்து ஒருவேளை இருவரும் வேறு வேறு அணி பக்கம் போனாங்கன்னா, ஒரு பேச்சுக்கு தவெக பக்கம் போனாங்கன்னா எவ்வளோ சீட்னாலும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க வந்து கொடுப்பாங்க. நான் அவங்க பாவம் 230 எங்கே போட்டிடுறதுனால வந்து எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க. திமுக பக்கம் போனாங்கன்னா அதிமுகவிடம் அன்புமணி அவர்களுடைய அணி எவ்வளோ வாங்குதோ அதை விட மிக குறைவாகத்தான் திமுகவிடம் டாக்டர் வாங்க முடியும். பட் அவங்க போவாங்களான்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இப்போ வாய்ப்பு வந்து ரொம்ப சுருங்கி ஒரு டைட் கார்டில் மாட்டு.
அது அடுத்தடுத்ததுல வருது.
எஸ் பாஸ், ரொம்ப வாய்ப்புகள் சுருங்கிட்டு தான் இருக்குது.
இதுல நமக்கு களத்தில் என்ன தாக்கம் அப்படின்றது, களத்தில் தாக்கம் அப்படின்ற முதல்ல தொண்டர்கள் பார்த்துட்டோம். களத்துல ஜென்ரலா என்ன லெவல்ல பெர்செப்ஷன் இவங்க கட்சி மீது இருக்கும், இவர்களுக்கான பொதுஜன வாக்கு அப்படின்றதே உங்களுக்கு ரொம்ப குறைவு அப்படின்ற மாதிரி தான். கமிட்டட் ஓட்டர்ஸ் தான் பாமகவுக்கு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால தான் அவங்க 5% ரெகுலரா இருக்காங்க. வட மாவட்டங்களில் மட்டும் 15% அப்படின்னு இருக்காங்க. ஸோ இது களத்துல பெர்செப்ஷன் எப்படி போய் நிற்கும்?
அதிமுக பாஜக கூட்டணி வந்து பலமாக இருக்குதா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து சரி பாமக வந்துச்சு அப்படிங்கிற ஒரு அக்கௌண்ட்டில் நிற்கும். இப்போ வந்து இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ரெண்டுக்குமே வந்து 1% ஓட்டு கூட கிடையாது, ரெண்டுமே சேர்ந்து. ஆனால் அவங்க வந்து விஜய் கூட சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரு செங்கோட்டையன் சேர்ந்த போல பெருசாக கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டுமே வந்து விஜய் கூட சேர்ந்தாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பேச போடலாம். ஓட்டு 1% தான். அவங்க திமுக கூட இருந்தாலும் பாமக கூட இருந்தாலும் யாரோட இருந்தாலும். ஆனால் அங்கே போனாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சி, ஒரு பாரம்பரியமிக்க கட்சி, பழைய கட்சி, சித்தாந்த ரீதியான கட்சி. இப்போ அவங்க விஜய் கூட போனாங்கன்னா அந்த தேசிய கட்சியான்னு தெரில, I doubt.
தேசிய கட்சி 2 மாநிலம் 3 இருந்த கட்சி.
தேசிய அளவில் இருந்த கட்சின்னு நான் சொல்லிக்கிங்க. ஏன்னா நீங்கள் நேஷனல் பார்ட்டிங்கிறது ஒரு டேக். அது வந்து நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் சீனியர் கவுன்சில் அப்படின்னு சொன்னால் வயசான எல்லாரும் சீனியர் கவுன்சில், சீனியர் கவுன்சிலுங்கிறது ஒரு டேக், அது ஒரு ரெக்கக்னிஷன்.
ஆமா, அது இப்ப இழந்துட்டாங்க.
அது வந்து எல்லாரும் சீனியர் கவுன்சில் ஆக முடியாது. மூத்த வழக்கறிஞர் அப்படின்னா முதிர்ந்த வழக்கறிஞர், அப்படி தான் சொல்லுவாங்க.
முன்னாள் தேசிய கட்சி,
நீங்கள் சொன்னால் நான் கொஞ்சம் டவுட் ஆகிட்டேன், தம்பி கரெக்டாக சொல்லுவார், நீங்கள் சொல்லிட்டீங்களேன்னு யோசனை. அவங்களாம் அந்த ரெக்கக்னிஷன்லாம் மிஸ் ஆகி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு காலத்தில் தேசிய கட்சியாக இருந்துச்சு. ஆனால் அந்த இமேஜின் இருக்குது. அது வந்து இந்த பழம்பெருமைன்னு சொல்லுவோம்ல, அது வந்து அந்த டப்பா காலியாக இருந்தாலும் பெருங்காயம் இல்லாமல் இருந்தாலும் உள்ள அந்த ஸ்மெல் இருக்கும்.
வாழ்ந்த குடும்பம் அப்படின்னு
அந்த மாதிரி வந்து அப்போ வந்து வாழ்ந்து கெட்ட குடும்பம், வாழ்ந்து கெட்ட குடும்பம்.
சொல்லக்கூடாதுன்னா.
ஏன் அதில் என்ன அவங்களே ஒத்துக்கிடுவாங்களே மார்க்கெலாம் வந்து திரு வீரபாண்டி நம்முடைய பேட்டியில் எங்களுக்கு ஓட்டு விழலைங்கிறது உண்மை தான், நாங்கள் அது வரலங்கிறது உண்மை தான், அவர் ஒப்புக்கொள்றாரு. அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. அவர் தனியாக நின்றால் ஏதாவது ஒரு தொகுதியாவது அவங்களால ஒரு எம்எல்ஏ ஆக முடியுமாங்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனால் அவர்கள் வந்து விஜய் கூட சேர்ந்தாங்கன்னா ரெண்டு கம்யூனிஸ்ட் விஜய் கூட சேர்ந்தாங்க அப்படின்னு ஒரு பேர். அதுபோல் டாக்டர் ஐயா அவர் கூட இருக்கிறாரு, பாமக இங்கே நிற்கிது, ஐ மீன் மருத்துவ அன்புமணி ஒரு பக்கம் நிற்கிறாங்கன்னா அது இமேஜுக்கு கொடுக்குமே தவிர ஓட்டுக்கு வந்து they lost their ground. அவர்களுடைய வாக்கு வங்கி பெருமளவில் சேர்ந்திருக்கிறது. வன்னிய சமுதாய மக்கள் அதிர்ச்சியில் உடைஞ்சிட்டாங்க. என்னங்க ஐயா குடும்பமாக இது, இது ஐயா குடும்பத்தில் அது நடக்குது, ஐயாவா இது அப்படின்னு அவங்க ரொம்ப நொந்துட்டாங்க. அது வந்து 40 வயசு கீழே ஏற்கனவே அவங்க எல்லாம் கண்கூட பார்த்துட்டு இருக்காங்க. திரு விஜய் பக்கம் பின்னாடி நிறைய பேர் போயிட்டாங்க அந்த வட மாவட்டங்கள், எஸ்பெஷலி உங்களுடைய ஓட் பேங்க். நீங்கள் குறிப்பிட்டது போல் அந்த அவங்களால வந்து திருச்சியிலேயோ நாகர்கோயில்லையோ அவங்களால ஓட்டு வாங்க முடியாது. அவங்களுக்கு வந்து ஒரு எல்லை இருக்குது, இந்த இடம் தான் அது வந்து அது வன்னிய சமுதாய மக்கள்கிட்ட ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது. அதுவுமே ரொம்ப பெரிய அளவில் குறைஞ்சி போயிருங்கிற பார்க்குறோம். நம்ம பார்க்குறோம் தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் ஒரு 20% வாக்குகள் வந்து பட்டியலின மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் பட்டியலினத்துடைய பெருந்தலைவர்னு சொல்லக்கூடிய அண்ணன் திருமாவளவன்கிட்ட வந்து ஒரு 2% மேலே வாக்கு இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ 20% பட்டியலின மக்களுடைய வாக்குகள் வந்து எங்கே போகுதுன்னா பிரிஞ்சு போகுது. அது மாதிரி தான் இப்போ வன்னிய சமுதாய மக்களுடைய பெரும்பகுதி வாக்கு வந்து ஒரு காலத்தில் பாமக விழுந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அது ஒரு காலத்தை விஜயகாந்த் பக்கம் போச்சு. உங்களுக்கு தெரியும், விருதாச்சலத்தை அவர் ஜெயிச்ச உடனே எல்லாம் கடையடைச்சு போயிட்டாங்க, படம்னு ஓடி போயிட்டாங்க. ஏன்னா நாம தான் விஜயகாந்த் போட்டுருந்துச்சோம், ஊரே தான் விஜயகாந்த் தான் போட்டிருக்காருன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு கொஞ்சம் திரும்பி ரிஷி வந்து அந்த பாமகவுடைய கோட்டையில் தான் வந்து ஒரு ஓட்டையை போட்டாருங்கிற பார்க்குறோம். இப்போ திரு விஜய் அவர்களும் அங்கே தான் வந்து போகிறாருன்னு பார்க்குறோம். அதனால களத்தில் வந்து ஒரு பெரிய தாக்கம் பாமகவுக்கு ஏற்படுத்தும். ஆனால் பாமகவுடைய இமேஜ், பாமகங்கிற பிராண்ட் இன்னும் போல, பாமகவுக்கான வேல்யூ குறைஞ்சிருச்சு. பிராண்ட் வேல்யூங்கிற பிரிக்கெட்டில் வேல்யூ குறைஞ்சிருச்சு. ஆனால் பிராண்ட் is there. நம்ம வந்து பேட்டா ஷோரூம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த பேட்டா செருப்பு வந்து நல்லா இருக்குமா நல்லா இல்லையா, 500 ரூபாயோ 90 ரூபா பேட்டா ஷோரூம்னா என்னென்னா என்னப்பா செருப்பு பேட்டா அப்படின்னு அந்த நேம், அந்த பிராண்ட் வந்து இருக்குது. அது மாதிரி பாமகவுடைய brand is there, no doubt. அந்த value is not that much.
இன்றைய பேச்சு, இதுக்கு முன்னால் நடந்த விஷயம், இதை வச்சு பார்க்கும்போது கூட்டணி கணக்கு என்ன அப்படின்ற கேள்வி வந்து நிற்குது. ஒரு பக்கம் பார்க்குறோம், காந்திமதி அவர்கள் இன்னைக்கு அவர்கள் சொன்னதன் மூலமாக அன்புமணி அவர்கள் பின்னால் RSS இருக்கிறது அப்படின்னு சொன்னதன் மூலமாக அவங்க பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு போல அப்படின்றது நமக்கு உறுதியாகிறது. மறுபக்கத்தில் திரு அன்புமணி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காரு கிளியர் கட்டா, நான் வந்து திமுக கவர்மெண்ட்டை ரொம்ப கடுமையாக விமர்சித்து வர மெகா கூட்டணின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு. நான் அவருக்கு அப்புறமா வரேன். முதல்ல திரு ராமதாஸ் அவர்கள் இன்றைய ஸ்ரீகாந்தி அவருடைய பேச்சின் மூலமாக அவர்கள் வந்து எந்த பக்கம் போறாருன்ற கேள்வி வந்திருக்கிறது. டிவிகேவா டிஎம்கேவா, யாருடன் திரு ராமதாஸ் அப்படின்ற கேள்வி. ஏன் அப்படின்ற கேள்விங்கிற டிவிகேன்றது ஏன் வந்துச்சு அப்படின்னா, ஸ்ரீகாந்தி அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை ஆட்சி மாற்றம் அப்படின்ற வார்த்தையை தெளிவா பயன்படுத்துறாங்க. ஆட்சியில் பங்கு அப்படின்றதையும் பயன்படுத்துறாங்க. 25 எம்எல்ஏ அப்படின்னு உள்ள போவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை நான் பார்க்கணும். 25 எம்எல்ஏன்றது டிஎம்கேவோ அவங்க அதை தான் சொல்றாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா சீட் கொடுப்பாங்களான்ற கேள்வி இருக்கு. மறுபக்கத்துல இந்த பக்கம் வந்து அவங்க வந்து இது ஆட்சி மாற்றம்னு சொல்றது அவங்க டிவிகே கூட்டணிக்கு ஐ பண்றாங்களோ அப்படின்ற இருக்கு. ஆனா அவங்க வந்து அது ஒரு நடிகர் அப்படின்னு அந்த இடத்த நம்பி திரு ராமதாஸ் அவர்கள் அந்த மூவ் பண்ணுவார்ன்ற கேள்வி இருக்கு. உங்கள் பார்வை?
அவங்க வந்து திரும்பவும் இந்தியா கூட தொடர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இன் ஆல் மீன்ஸ் ரெஸ்பெக்டு. கூட நிற்க போகிறது யார் அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி, இன்னாள் பிரதமர் திரு வாஜ்பாய், அப்படி ஒரு மன்னிக்கணும் இன்னாள் பிரதமர் மோடி அப்படின்னு அந்த மாதிரி வந்து பெரிய மக்களோடு அது நிற்க போகிறார்.
மோடி.
அது நிற்க போகிறாரா வேற என்ன பண்ண போகிறாருங்க. ஸோ நான் வந்து எப்படி திரு ஓபிஎஸ், திரு டிடிவி அவங்களுக்கெல்லாம் வந்து முதல் வாய்ப்பாக என்டிஏ தான் இன்னமும் இருக்குதுன்னு சொல்லணும், அதே மாதிரி தான் டாக்டர் ஐயாக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆனால் மகள் மற்ற நண்பர்கள் அவங்கெல்லாம் வந்து எப்படி அழுத்தம் கொடுக்குறாங்கிற பொறுத்து மாறலாம். ஆட்சி மாற்றம்னு சொன்னதுனால திமுக இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்
25 சீட்டு திமுக இடம் இல்லை. நீங்கள் வச்சு 230 நாளும் போட்டிக்கிடுங்கன்னு சொல்கிற இடத்துல தான் அவங்க இருக்காங்களே தவிர அவங்கள்ட்ட 25 கொடுக்குறதுக்கு வழி இல்லை. காங்கிரஸுக்கு என்ன செய்யறது, மற்ற பெருமக்கள்லாம் கேட்குற கூட்டணி அதிகமான சீட்டுக்கு என்ன செய்யறனே முழிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து 25க்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஸோ 25 சீட்டுன்னு சொல்லிக்கலாம், 25 எம்எல்ஏங்கிற வாய்ப்பே இல்லை. எங்கேயுமே அவங்களுக்கு கிடைக்க போகிறதே இல்லை. பாமக ஒருங்கிணைந்த பாமக கூட 25 எம்எல்ஏ கிடைக்க போகிறது இல்லை, 25 சீட் கிடைக்கலாம். அப்போ 25 சீட்டு அப்படிங்கிறதும், ஐ மீன் 25 எம்எல்ஏ அவங்களை ஆசைப்பட்டதும், ஆட்சி மாற்றம்னு ஆசைப்பட்டதும் அவர்களை வந்து தவெகவை நோக்கி தள்ளுகிறதோ அப்படின்னு பார்க்குறோம். அப்போ டாக்டர் ஐயா வந்து திரு விஜய் அவர்களை முதலமைச்சராக்குவதற்காக கடுமையாக போராட்டம் நடத்துவோம்னு சொன்னார்னா குட். நம்ம இல்லைன்னா நம்ம தப்பு சொல்கிறதுக்கோ விமர்சனம் பண்ணுறதுக்கோ சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு இருக்குது. ஸ்ரீகாந்தி சொல்லுவாங்களா இருக்கும், அதற்கு வந்து என்டார்ஸ் பண்ணி டாக்டர் ஐயா பேசுவாரா இருக்கும். We have to wait and watch. இவர்கள் சொல்வது நான் திரும்ப நினைக்கிறேன் எல்லாமே வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். விஜயகாந்த் அவர்கள் வந்து எப்படி கூட்டணி பாம்பு பலன் நழுவி பாலில் விழுந்துருங்கிற மாதிரி அதிமுகவோட திமுகவோடு தனியாக அப்படின்னு 3 வாய்ப்பும் ஒரே நாளில் பேசப்பட்டது. அதே போல் இன்னமும் வந்து திரு ஓபிஎஸும் திரு டிடி வாங்குங்கிறது இன்னமும் உறுதியாகலை. இப்போ வந்து டக்குன்னு கொஞ்ச நாளாக ஒரு அதாவது கொஞ்ச நாளில் வித்தின் ஏ வீக், 1 வீக்குக்குள்ளே அதிமுகவும் திரு டிடிவியும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்கிற பார்க்குறோம்.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விமர்சிச்சுக்கல.
பரஸ்பரம் நம்ம வந்து திரு ஜெயக்குமார் வந்து சான்ஸ் கிடைச்சா 1 ரூபாய்க்கு திட்டினா 10 ரூபாய்க்கு திட்டுவார். அவரே கொஞ்சம் வந்து வெயிட் அண்ட் சி அப்படின்னு போகிறாரு. நாங்கள் வந்து சொல்கிறாரு பொதுச்செயலாளர் தான் முடிவு எடுப்போம்னு சொல்கிறாரு. இவர் வந்து அவருடைய ஆசையை திரு அண்ணாமலை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, எப்போ பார்த்தாலும் சொல்கிறாரு. அது நாங்கள் வந்து இன்னும் முடிவு எடுக்கலன்னு சொல்கிறார். நான் ஏங்க சேர போகிறேன்னு சொல்லி சொல்ல, நான் தான் 100 முறை சொல்லிட்டேங்க சேர மாட்டேங்க அப்படின்னு சொல்ல. நாங்கள் வந்து அண்ணாமலை இப்போ பார்த்தாலும் சொல்கிறாரு we have to think about நாங்கள் அப்படின்னு. ஸோ அந்த ரெண்டு பக்கம் கொஞ்சம் வந்து ஒரு பேட்ச் ஒர்க் நடந்தது. அது போல் நம்ம 2024 பார்த்தீங்கன்னா அதிமுகவோடையும் பாமக போச்சு, பாஜகவோடையும் போச்சு. அப்போ விடிய விடிய போய் அந்த பக்கம் மாறிச்சு. அது மாதிரி வந்து நான் நினைக்கிறேன் திரும்பவும் 2 சீனியர் ஜூனியர் ராமதாஸ் 2 பேருமே ஒரு பக்கம் கொண்டு வரதான் முயற்சி நடக்கும். அது தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா வாய்ப்பு ரெண்டாவது வாய்ப்பு டிவிக்கே தவிர வேறு வாய்ப்பு இல்லை அவங்கள்ட்ட.
இதன் மூலமாக அன்புமணி அப்படின்றவர் வந்து அவருடைய தலைமையிலான பாமக என்டிஏவில் இணைவது அப்படின்றது உறுதி, சீல்டு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
No doubt. அது வந்து அவங்களுக்கு வந்து ஆப்வியஸான வாய்ப்பு. அவங்க இணைஞ்சிருக்கிறாங்க, அவங்க வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அது வந்து அவர்களுடைய அதிமுக வந்து வேணும்னு சொல்லிட்டு சீனியர் மருத்துவர் சொன்னார் 2024. பாமக பாஜக கூட வந்து போனார். இப்போ 2 பேருமே ஒன்றா இருக்காங்க. அப்போ வந்து திரு அன்புமணி அவர்களை பொறுத்தளவுக்கு வேறு வாய்ப்பை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று, திமுக அரசை தொடர்ந்து விமர்சிக்கிறார், நடிகர்கள் நாடாளக்கூடாது அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை உள்ளே வச்சிருக்கிறவங்க. அதனால் வந்து தவெக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பும் குறைவு. என்டிஏல ஆபீசர் தன்னுடைய கட்சியை பலப்படுத்துறது எப்படி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச்செயலாளர் திரு டிடி அவர்கள் மாநிலம் முழுக்க போய் தன்னுடைய கட்சியை பலப்படுத்துற முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரோ அதுபோல திரு அன்புமணி அவர்கள் பலப்படுத்த முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அவர் வந்து ஆப்வியஸாக என்டிஏல தான் இருப்பார்னு நம்ம நம்பலாம்.
இது என்ன காரணமாக இருக்கும் என்டிஏவில் தொடரணும் அப்படின்னு திரு அன்புமணி அவர்கள் முடிவு செய்வது? இது எப்படி புரிஞ்சு? ஏன்னா நடுவில் நடந்த விக்கிரவாண்டி தேர்தலுக்கு கூட வேட்பாளரை பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தான் அறிவிச்சார். பாமகவின் வேட்பாளரை கூட்டணியின் சார்பாக அவங்க தான் போட்டிடுவாங்க அப்படின்னு அறிவித்தார். ஸோ இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் பிஜேபி கூட இணக்கம் அப்படின்றது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து எப்பயுமே மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடியவர். பாரிவேந்தர் இந்திய ஜனநாயக கட்சிக்கு வந்து அவருக்கு எப்பயுமே திமுக பிடிக்க பிடிக்காது. திமுக எம்பியாவே ஆனார். ஆனால் அவருக்கு பேசிக்கலாக திமுக பிடிக்க முடியாது. அவர் வந்து பயங்கரமான திமுக எம்பி ஆகிய பெரம்பலூர் எம்பியாக இருந்துட்டே அவர் வந்து பாஜகவை பெருசாக முன்னிறுத்தினார், பேசினார், வச்சார். அவர் ரெக்ரெட் பண்ணார், என்னோட வாழ்க்கையில் செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி வந்து இவர்களுக்கு வந்து ஒரு மாற்றம் எப்பயுமே தேவைப்படுகிறது. அப்போ மாற்றம் அப்படிங்கிறது வந்து பாஜக போன்ற கன்சிஸ்டிங்காக வளரக்கூடிய, வளர்ச்சி பற்றி பேசக்கூடிய, அந்த ஒரு வேறு மாதிரி ஐடியாலஜி பேசாமல் குரோத் பாலிடிக்ஸ் பேசக்கூடிய கட்சி வந்து அவங்க ஐடியாலஜி தான் பேசுகிறாங்க. அவங்க வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு வளர்ச்சி விரும்புகிறவங்க, கன்ஸ்ட்ரக்டிவான பாலிடிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சமுதாய பின்புலமெல்லாம் பிறகு அது வந்து அது ஒரு முக்கியமான பேக் போனு. அதை தாண்டி what they project, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அது வந்து நம்ம வந்து ஒரு வளர்ச்சி அரசியல் பேச நினைக்கிறாங்க. அதனால் அது வந்து நேச்சுரல் அலைன்ஸ் சொல்லுவாங்கல்ல, அது இயல்பான கூட்டணி. அது திமுகவும் பாஜகவுமே கூட்டணி அமைச்சிருக்கு. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி கொஞ்சம் இயல்பான கூட்டணியாக இருக்கும். அதை மாதிரி தான் வந்து டாக்டர் அன்புமணி வந்து ஈஸியாக ஜெல்லாவார். அவருக்கு வந்து அதற்கு ஏன் சேரணுங்கிறதுக்கான காரணம் தேட தேவையில்லை, அங்கே இயல்பாகவே சேர்ந்து நிற்பார், பொருந்தும்.
ஓகே, இதுல தான் நமக்கு ஒரு பாயிண்ட். ரெண்டு பேரும் தனித்தனியாக நிற்கிறாங்க அப்படின்னா இங்க ஒரு விஷயம் வந்து நிற்கிறது. பாமக ஒரு வீக்கா போய் நிற்குதோ அப்படின்ற கேள்வி வந்து நிற்கிறது. அப்போ வந்து பாமக ரெண்டு பக்கமும் ஆளுக்கு ஒரு அணி போறாங்க, இவங்க டிவிக்கு அணி போறாங்க, இவங்க என்டிஏ அணி போறாங்கனாலுமே கூட இதுல அன்புமணி அவர்கள் தலைமையிலான பாமக என்டிஏவிலும் டிவிகே கூட்டணிக்கு போகக்கூடிய திரு ராமதாஸ் அவர்கள் தலைமையிலான பாமகவும் அவங்களுடைய ஸ்ட்ரென்த் அப்படின்றது ஒரு காலத்தில் இருந்தது, அதெல்லாம் குறைத்து கொண்டு ஒரு கம்மியான பேர வலிமையுடன் செல்கிறார்களோ, சீட்டு குறையுமோ பாமகவிற்கு அப்படின்ற கேள்வி.
ஸோ இந்த இடத்துல நீங்கள் பாமக அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரெண்டு பேர் படத்தை போட்டிருக்கீங்க. அதனால் பாமக 1 பாமக 2 அப்படின்னு போடணும். தவெக கூட போவாங்களாங்கிற பார்க்கணும். தாவேக்காவில் இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. அது தவெக கூட போவாரா அப்படின்னு பார்க்கணும். நான் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு 25 தொகுதிகளை என்டிஏல பெறுவாங்க நான் நம்புகிறேன். இன்னமும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒருங்கிணைந்த பாமகவாகவே தொடர்வார்கள் என்று நம்புகிறேன். என்னுடைய ஃபஸ்ட்டு கணிப்பு அது வந்து முதல்ல தான் இருக்குது. ஒருவேளை அப்படி பிரிந்தார்கள்னா டாக்டர் அன்புமணிக்கு வந்து 20 சீட்டுக்கு குறைவாக ஒரு 15லேருந்து 18 சீட்டுக்குள்ளே தான் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. டாக்டர் ராமதாஸ் வந்து தவெக பண்ணார்னா 25ல் 30 கூட எடுத்துக்கலாம். யாரும் ஒன்று கேட்க போகிறல. அது வந்து சந்தோஷமாக கொடுப்பாரு அண்ணன் விஜய்.
இது அவர்களுக்கான எப்படி அவங்க கட்சி வந்து வளர்ச்சிக்கான விஷயம், இனிமே புது அத்தியாயம் அப்படின்னு பார்ப்பாங்களா, இல்லை ஒரு சுணக்கம் தானா?
இது பெரிய பின்னடைவு. PMK as a party it's a great setback. அவங்களுடைய லைஃப் டைம் செட்பேக். அது வந்து அது வீழ்ச்சி தான். அது வந்து முடிவுரையா அப்படின்னு தெரியல, வீழ்ச்சி ஒரு செட்பேக். அது வந்து பெரிய பின்னடைவு, அதில் நோ டவுட். அது மீண்டு எழுவதற்கான ஸ்பேஸ் இருக்குதா இல்லையாங்கிறது தேர்தலுக்கு பிறகு தான் தெரியும். அது வந்து செட்பேக்குங்கிற நோ டவுட். அவங்களுக்கு வந்து யாருமே பிளவுபட்டால் செட்பேக் தானே. இன்றைக்கி வந்து ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேயும் சேர வேண்டிய அவசியம் என்னங்க வந்துச்சு?
தாக்கரே ஓட் பேங்கை ஒன்னாக்கணும் அப்படின்ட்டு
ஆமாம், அவங்க வந்து போயிட்டு அவங்களுக்கு வந்து பிஜேபிக்கு முதுகில் குத்துனாங்க. அவங்க முதுகுலேயே வந்து ஏக்நாத் ஷிண்டே குத்துனாரு. அப்புறம் வந்து உத்தவ் தாக்கரே ராஜ் தாக்கரே தான் காலம் பூரா வளர்த்து காட்டிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து உத்தவ் தாக்கரே வந்து நானும் வருவேன் அப்படின்னாரு. மாறி மாறி முதுகில் குத்திட்டே இருந்தாங்க. அப்புறம் முதுகில் குத்துனா நம்ம முதுகு தான் புண்ணாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ஒன்றாவும் சொல்லி கிளம்பிட்டாங்க, அவ்வளோதான். அது மாதிரி தான் நீங்கள் வந்து ஒன்றா இருந்தால் உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா நட்டம், which is very obvious.
பார்ப்போம் என்ன நடக்கின்றது. இதுதான் இன்றைய செவன் சென்ஸுடைய மைய விஷயம். முக்கியமான விவாதமாக பாமக எழுந்திருக்கிறது. பாமகவின் திசை என்ன அப்படின்றதுல ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடைத்திருக்கிறது. ஆனால் இன்னும் இந்த கிளாரிட்டி எவ்வளவுதானா, இன்னும் தெளிவான கிளாரிட்டி கிடைக்குமா, இல்லை dust is yet to settle அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா, இன்னும் நடக்க வேண்டிய விஷயங்கள் நகர்வுகள் நிறைய இருக்கிறது அப்படின்னு நினைக்கணுமா அப்படின்றத பொறுத்திருந்தா பார்க்கணும். இன்னொரு செவன் சென்ஸ் நிகழ்ச்சியில பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.